அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற மடத்துக்குளத்தில் பார்த்தீங்கன்னா வார வார திங்கக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி ஏழு தேங்காய்கள் வந்து விவசாயிகள் வந்து விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. வியாபாரிகள் வந்துங்க தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி நாலு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எண்பது ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யூடியூப்பில் A Q S E Group அப்படின்னு இருக்குங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டை பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் கொப்பரை விலையும் தேங்காய் விலையும் வித்துட்டு இருக்கிற விலை போதுமானதாக இருக்குதா, இல்லை இனி வரும் காலங்களில் விலையேற்றம் இருக்குமா இல்லை விலை இறங்குமா அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.